இயற்கை விரும்பிகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். Welcome to Avila organic garden at home. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பாவக்காய் ஹார்வெஸ்ட் தான். இது பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. இது நான் நிறைய சொல்லியிருக்கேன், இதுக்கு நான் என்ன மாதிரி கீழே வந்துட்டு அடி உரம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. அது வந்து இது பழைய செடி தான். ஆடி பட்டம், அதாவது அந்த பட்டத்தில் தவறிடுச்சு, அதுக்கு அடுத்த மந்த்தில் போட்டேன். ஸோ ஆடி பட்டம் லாஸ்ட்டில் போட்டேன். ஸோ அப்போ அப்போ செடி தான் இது. இன்னுமே எனக்கு வந்து ஈல்டு கொடுத்துட்ருக்கு. ஸோ அதை நான் எப்படி வந்து ஆல்ட்ரு பண்ணி அந்த மண் கலவையை கொஞ்சம் மண்ணில் அடியில் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு, ப்ளஸ் அதுக்கு முன்னாடி எனக்கு எப்படி கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டும், ப்ளஸ் வந்து இதில் இதை பற்றின ரிசல்ட் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேங்க. தொடர்ந்து இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஆல்ரெடி நம்ம ஒரு நாலு காய்கள் பறித்தோம். இப்போ அடுத்து பிஞ்சுகள் இருந்தது, அடுத்து அதுவும் வந்துட்டு இப்போ நமக்கு பெருசாகிடுச்சு. இது பார்த்திங்கன்னா ரெண்டு காய் வந்து நம்ம வந்து விதைகளுக்காக நம்ம விட்டுருக்கோம். ஆல்ரெடி இதில் ரெண்டு டைம் நான் வந்து விதைகள் ஷேர் பண்ணிட்டேன். இப்போ இந்த விதைகள் இன்னும் யாரெல்லாம் வாங்கலையோ கண்டிப்பாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ உங்களுக்கான விதைகளை நான் இதில் எடுத்து இதை எடுத்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் இப்போ தான் கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்களும் பயன பயனடலாம். இதை அந்த விதைகளை வாங்கி ஃப்ரீயாக என் பையனை பறிக்க சொன்னாங்க. நான் பறிப்பே பறித்து அவன் அவன் எப்படி பறிக்கிறான் பாருங்கள். அப்படியே செடியிலேருந்து பறிச்சு பிடுங்குறான், கட் பண்ணி கூட எடுக்கலை. அவர் பறித்து கொடுத்துட்டு விளையாடவும் போயிட்டார். ஸோ பாருங்கள் எவ்வளோ பெருசு லென்த்தாக இருக்குன்னு. இந்த மாதிரி பாவக்காய் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜான் அங்குலந்தான் இதனுடைய சைஸு. நம்ம கொடுக்கக்கூடிய உரங்கள்னால நமக்கு இந்த அளவுக்கு அறுவடை கொடுக்குதுங்க. இந்த அளவுக்கு பெருசாகவும் அதிகமாக தொடர்ச்சியாக நிறைய காய்கள் வந்து இருக்குது. அடுத்து பிஞ்சுகள் இறங்கியிருக்கு. ஸோ அது நான் வந்து அந்த பிஞ்சுகள் வந்து பெருசாகணும்னா இப்போ இருக்க காய்களை நம்ம பறிச்சிடணும். அப்போ தான் அந்த காய்கள் சீக்கிரம் நமக்கு அந்த அறுவடைக்கு வரும். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.